நடிகர் சந்தானம் சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்த நகைச்சுவை நடிகரில் ஒருவர். மன்மதன் படத்தில் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்து வந்தார். தனது நகைச்சுவையால் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். நகைச்சுவை நடிகராக இருந்த சந்தானம் ஒரு கட்டத்தில் ஹீரோவாக மாறினார். அதன் பின்னர் தொடர்ந்தும் ஹீரோவாக மட்டுமே நடித்து வருகின்றார். தற்போது சிம்புவின் 49வது படத்தில் மீண்டும் நகைச்சுவை நடிகராக களமிறங்கியிருக்கிறார். அடுத்ததாக சந்தானம் நடித்த டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வெளிவர இருக்கின்றது. இப்படத்தின் ப்ரமோஷன் விழாவில் சிம்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது சிம்பு குறித்து சந்தானம் பேசிய விஷயம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அவர் குறித்து, சிம்பு சார் இல்லண்டா இன்றைக்கு நான் இல்லை, காதல் அழிவதில்லை திரைப்படத்தில் நான் பின்னாடி இருந்த ஒருவராக நடித்திருப்பேன். அதுல என்னுடைய நடிப்பை கவனித்தது எனக்கு மன்மதன் படத்தில் வாய்ப்பு கொடுத்தார். அதே படத்தோட முதல் நாள் படப்பிடிப்பில் உங்க இன்ட்ரோ சீன்ல பில்டப் வைக்கிறோம், கண்டிப்பா மக்கள் கைதட்டுவாங்க என்று சொன்னார். அன்றைக்கு எனக்கு கைதட்டல் வரணும் என்று பண்ணினார். இன்னைக்கும் அதே விஷயத்தை பண்றார். ஒவ்வொரு நேரமும் எனக்காக மற்றவர்களிடம் சில விஷயங்களை யோசிக்க சொல்லுவாரு. எப்போதும் அவர் பின்னால நான் இருப்பேன் என்று கூறியிருக்கின்றார்.